வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இந்த உலகில் எத்தனையோ மனிதர்கள் பிறந்திருக்கலாம், இனியும் பிறக்கலாம். ஆனால் உங்களைப் போல் ஒரு மாமனிதன் பிறப்பதும் வாழ்வதும் மிகவும் கடினமே. உங்களைப் பற்றி இந்த கடுகனின் சிந்தனையில் உருவாக்கிய இந்த காணொளியை உங்களின் பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கிறேன். நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.